அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித வாழ்க்கையில் கொடுத்திருக்கிற நியமத்துக்களில் மிக உயர்ந்ததாக சொல்லப்படுவது நமக்கு கொடுத்திருக்கிற நேரங்கள். அல்லாஹ் நமக்கு வாழ்க்கையை தந்திருக்கிறான். அந்த வாழ்க்கையில் சில வருடங்கள் இருக்கிறது, சில நாட்கள் இருக்கிறது, மணித்துளிகள் இருக்கிறது, நிமிடங்கள் இருக்கிறது. இதுவெல்லாம் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய நியமத். ஏன்னா மற்ற நியமத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அது போயிடுச்சுன்னா திருப்பி வாங்கிக்க முடியும். பொருளாதாரம், காசு பணம் போயிடுச்சு அப்படின்னா திருப்பி சம்பாதிச்சுக்கலாம். ஆரோக்கியம் போயிடுச்சு அப்படின்னா திருப்பி மருந்து மாத்திரைகள் கொடுத்து அது சரி பண்ணிடலாம். உடலில் சத்து போயிடுச்சு, ஆற்றல் போயிடுச்சு அப்படின்னா சத்தான ஆகாரங்கள் எடுத்துக்கொண்டு மீண்டும் அந்த உடலுடைய ஆற்றலை திருப்பி மீட்டி கொள்ள முடியும். உலகத்தில் எதுவாக இருந்தாலும் போனதை திருப்பி வாங்கிக்க முடியும். ஆனால் நேரம் மட்டுமே ஒரு நிமிடம் நம்மை விட்டும் கடந்து விட்டால் திருப்பி வாங்கிக்க முடியாது. அது ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. இஸ்லாத்தினுடைய எல்லா கடமைகளும் நேரத்தோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது. தொழுகை, ஒவ்வொரு தொழுகைக்கும் நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் தான் தொழ முடியும். அந்த நேரம் கடந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்த நேரத்தினுடைய தொழுகை ஆரம்பம் ஆயிரும். முந்தைய நேரம், முந்தைய தொழுகை வந்து கலாவாக தான் தொழ முடியும், அதாவாக தொழ முடியாது. ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒரு நேரம் இருக்கிறது. நோன்பு எடுத்துக்கொண்டால் கரெக்டாக வந்து ரமலானுடைய மாதத்தில் தான் அந்த ஃபரதான நோன்பு வைக்க முடியும். அதுவும் கரெக்டாக குறிப்பிட்ட அந்த நேரத்துக்குள்ளே தான் நோன்பு வைக்க முடியும். அது தாண்டிடுச்சுன்னா நோன்பு கடந்து போயிடும். ஹஜ்ஜி குறிப்பிட்ட 5 நாட்கள் தான் அதனுடைய கடமைகள் இருக்கிறது. ஜக்காத்து இந்த வருஷம் இந்த டேட்டில் கொடுத்தோம் அப்படின்னா அடுத்த வருஷம் அதே டேட்டில் நமக்கு கடமையாயிரும். எல்லா கடமைகளும் நேரத்தோடு அல்லாஹு தஆலா தொடர்பு படுத்தி வைத்திருக்கிறான். நேரத்தினுடைய அருமையை இஸ்லாமிய சமூகம் உணர வேண்டும் என்பதற்குத்தான் அல்லாஹு தஆலா அப்படி ஒரு ஏற்பாட்டை செஞ்சிருக்கிறான். நேரத்தினுடைய அருமைகள் உணரப்பட்டு அதனுடைய மதிப்பு உணரப்பட்டு சரியான முறையில் பயன்படுத்தினால் மட்டும்தான் உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி வெற்றியாளர்களாக நாம் இருக்க முடியும். சஹாபாக்களுடைய வரலாறுகள் நமக்கு சிறந்த உதாரணங்களாக இருக்கிறது. சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்தோழர்களில் மிகச்சிறந்த ஒரு நபித்தோழராக இருந்தார்கள். 30 வயசில் தான் இஸ்லாத்துக்கு வர்றாங்க. 30 வயசில் இஸ்லாத்துக்கு வந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு 37 வயசில் அவங்க மரணிச்சிட்டாங்க. 7 வருஷம் தான் இஸ்லாத்தில் இருந்திருக்கிறாங்க. 7 வருஷத்தில் என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மரணத்திற்காக அரிசு நடுங்கியது என்று சொன்னார்கள். அரிசு நடுங்குதான்.
சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஜனாசாவில் கலந்து கொள்வதற்கு விண்ணுலகத்திலிருந்து 70,000 மலக்குமார்கள் பூமிக்கு வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம். எப்படி அந்த 7 வருஷத்தில் அவ்வளோ பெரிய ஒரு பாக்கியத்தை அடைய முடிஞ்சது அப்படின்னா, அந்த 7 வருடங்களும் அவர்கள் வாழ்க்கையில் பொற்காலமாக இருந்துச்சு. ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செலவு பண்ணாங்க, சரியான முறையில் அதை வடிவமைச்சாங்க, திட்டமிட்டாங்க. அதனால் அந்த 7 வருடங்களில் அல்லாஹு தஆலா இவ்வளோ பெரிய அந்தஸ்து அவர்களுக்கு வழங்கினான் என்று பார்க்கிறோம். நேரத்தை அவங்க வீணடிச்சிருந்தாங்க, அந்த நேரத்தை வீணடிச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இவ்வளோ பெரிய பாக்கியத்தை அவங்களால அடைஞ்சிருக்க முடியுமா? முடியாது. ஒவ்வொன்றையும் சரியான முறையில் அவங்க பயன்படுத்தினாங்க. உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படின்னு ஒரு சஹாபி 16 வயசில் ஒரு மிகப்பெரிய ஒரு போருக்கு தளபதியாக அவர் நியமித்தாங்க. ஒரு 10, 12 வயசு, 13 வயசு அப்படின்னா தான் அது ஒரு ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய வயசு. ஏஜ் அட்டன் பண்ணி ஒரு 3 வருஷத்தில் அவர் ஒரு போர் வீரராக போகலை, போர் தளபதியாக போகிறாரு. பெருமானாரால் நியமிக்கப்படுகிறார். சாதாரணமான ஆள் அல்ல ஸல்லல்லாஹு அலைஹி நியமிச்சிருவாங்களா? அந்த தகுதியும் தராதரமும் அவர்கிட்ட இருந்ததுனால தான் நியமித்தாங்க. அப்போ அந்த 16 வயசுக்குள்ளே தன்னை அவ்வளோ பெரிய ஒரு போர் தளபதியாக ஆகிற அளவுக்கு தன்னை தயார்படுத்தினார் அப்படின்னா எவ்வளோ ஒரு பக்குவமான முறையில் ஒவ்வொரு காலங்களையும் அவர் செதுக்கியிருப்பார் அப்படிங்கிறத நாம் விளங்கணும். ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி, ஷாஃபி மதுஹபினுடைய மிக முக்கியமான இமாம்களில் ஒருத்தர் வந்து அல்லாமா நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்க சமுதாயத்திற்காக எழுதி தந்த கிதாபுகள் 500க்கு மேற்பட்ட கிதாபுகளை எழுதி கொடுத்துருக்குறாங்க. 500 கிதாபுகள் அவங்க ஒரு ஆள் மட்டும் எழுதியிருக்கிறாங்க. எப்படி அதை எழுத முடிஞ்சிச்சு அப்படின்னா, அவங்களுடைய வாழ்க்கையை தேடி பார்க்கும் பொழுது நமக்கு தெரியுது. அவங்க அம்மா வந்து சாப்பிட சொல்லுவாங்களாம். அவர் எப்போவுமே வந்து கிதாப் எழுதிக்கிட்டு எதையாவது ஒன்றை படிச்சுக்கிட்டு ஆய்வு செஞ்சுக்கிட்டு இப்படியே இருப்பாங்க. இரவு நேரம் வரும்பொழுது மகனை சாப்பிடுமா அப்படிங்குவாங்களாம். இல்லை சாப்பிட நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். எழுதிக்கிட்டே இருப்பாங்களாம், எதையாவது ஒன்றை படிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். கடைசியில் புள்ள சாப்பிடாமல் இருந்தால் வந்து உடம்பு கெட்டு போயிருமே அப்படின்ட்டு தாயார் பக்கத்தில் உட்காந்து அவங்க ஊட்டி விடுவாங்களாம், அதை வாங்கிக்குவாங்களாம், சாப்பிட்டுக்குவாங்களாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு பூரா உட்காந்து கிதாபுகளை எழுதிட்டு ஆய்வு செஞ்சுட்டு காலையில் கேட்பாங்களாம், அம்மா நைட்டு சாப்பாடே தரலையே அப்படிங்குவாங்களாம். நைட்டு சாப்பிடலையே, சாப்பாடே தரலையே அப்படிங்குவாங்களாம். ஊட்டி விட்டனாமா அப்படிங்குவாங்க, தெரியலையே அப்படிங்குவாங்களாம். அம்மா ஊட்டி விட்டது கூட தெரியாத அளவிற்கு அதில் அவ்வளோ மும்முரமாக ஈடுபாடு காட்டி அதில் வந்து ஈடுபட்டதுனால தான் அவங்க இவ்வளோ ஒரு சாதனைகளை செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்க்குறோம். அவங்க எழுதின கிதாபெல்லாம் லைஃப் முழுக்க உட்காந்து வாசித்தாலும் வாசிச்சு கூட முடிக்க முடியாது. ஒவ்வொரு முன்னோர்களுடைய வரலாறுகளை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய இமாலய சாதனைகளை செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. எப்படி முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒவ்வொரு நேரங்களையும் செதுக்கி இருக்கிறாங்க. ஒவ்வொரு நேரத்தையும் அவங்க சரியான முறையில் திட்டமிட்டு பயன்படுத்தி இருக்கிறாங்க. இல்லைன்னா எவ்வளோ பெரிய சாதனைகள் அவங்களால செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய நியமத்துன்னு விளங்குனாங்க. ஒவ்வொரு நேரத்திற்கும் அல்லாஹ்விட்ட பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த அச்சம் அவங்களுக்கு இருந்துச்சு. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்களா, இரவு நேரத்தில் தூங்கிட்டா அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய கடமைகளை செய்ய முடியாத, பகல் நேரத்தில் தூங்கிட்டா சமூகத்திற்கு செய்யக்கூடிய கடமைகளை செய்ய முடியாத அப்படின்னு நைட்டும் தூங்க மாட்டாங்களாம், பகலும் தூங்க மாட்டாங்களாம். ரெண்டு நேரத்தில் தூங்குறதுக்கும் பயப்படுவாங்களாம். நைட்டு தூங்கினா அல்லாஹ்வுக்கு எப்படி கடமைகள் செய்கிறது, பகலில் தூங்கினா சமுதாயத்தை எப்படி பார்க்கறது அப்படின்ட்டு தூங்குறதுக்கே பயப்படுவாங்களாம். ஏன்னா ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ் கொடுத்தது அப்படிங்கிறத அதை சரியான முறையில் பயன்படுத்தணும், எதையும் வீணடிச்சிடக்கூடாது அப்படின்னு நினச்சாங்க. அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், இன்னமா நஉத்து லஹும் அத்தா, அவர்களுக்கு நாம் கணக்கிட்டு கொண்டே இருப்போம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். எதை அல்லாஹ் கணக்கிடுறான், எதை அல்லாஹ் வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி தப்சீர்களில் விரிவுரைகளை தேடும் பொழுது இமாம்கள் சொல்வார்கள், மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த வாழ்க்கையை, வருடத்தை, நாட்களை, நிமிடங்களை அல்லாஹ் கணக்கிட்டு கொண்டே இருக்கிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வார்கள், அல்லாஹ் ஒருவருக்கு வழங்கிய ஒவ்வொரு நிமிடத்தையும் அல்லாஹ் கணக்கு வைக்கிறானாம். அவன் வாழ்க்கையில் அவன் நடந்து போகக்கூடிய அந்த கால் பாத எட்டுக்கள் ஒவ்வொரு எட்டையும் அல்லாஹ் கணக்கு வச்சிருக்கிறானா. இந்த எட்டு நீ எதற்கு பயன்படுத்தின, இந்த எட்டு நீ எடுத்து வச்சல்ல, இந்த எட்டை நீ எதுக்கு பயன்படுத்தின, நல்லதுக்கு பயன்படுத்தினியா கெட்டதுக்கு பயன்படுத்தினியா அப்படின்னு ஒவ்வொரு எட்டையும் அல்லாஹு தாலா பதிவு செஞ்சிட்டு இருக்கிறான். ஒவ்வொரு எட்டையும் அல்லாஹு தாலா கணக்கிட்டு வச்சிருக்கிறான். ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அல்லாமா இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், மனிதர்கள் விடக்கூடிய ஒவ்வொரு மூச்சுக்கும் கணக்கு இருக்குதாம். ஒவ்வொரு நாளைக்கு எத்தனை மூச்சு விடுறோம், ஒவ்வொரு மூச்சுக்கும் அல்லாஹ் கேள்வி கேட்பானா, இந்த மூச்சை நீ எந்த நிலையில் நீ விட்ட, நன்மையான காரியத்தில் இருக்கும்போது இந்த மூச்சு நீ விட்டியா அல்லது தீமையான காரியத்தில் இருக்கும்போது இந்த மூச்சை விட்டியா அப்படின்ட்டு ஒவ்வொரு மூச்சுக்கும் பதில் சொல்லி ஆகணும் அப்படிங்கிறாங்க. அப்போ எவ்வளவு நாம் அந்த நேரங்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நாம் விளங்கணும். உண்மையிலேயே உலகத்தில் சாதனையாளர்களாக யார் இருக்க முடியும் அப்படின்னா, யார் நேரங்களை சரியான முறையில் வடிவமைச்சு திட்டமிட்டு அதை வந்து ஷெடியூல் போட்டு இந்த நேரத்தில் இதை செய்யணும், இந்த நேரத்தில் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு யார் ஒவ்வொரு நாளையும் கழிக்கிறாங்களோ அவங்க தான் சாதனையாளர்களாக மிளிர முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இந்த தீனை நான் வந்து பரிபூர்ணப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இது எப்பவும் அந்த ஆயத்து இறங்குச்சு அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்னால் இந்த வசனம் இறங்குச்சு. அதாவது கடைசி காலகட்டத்தில் இந்த வசனம் இறங்குது. தீன் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு.
கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா இதுக்கு பிறகு யாரும் எதையும் வந்து தீனில் சேர்க்க தேவையில்லை. தீனில் வந்து எதுவும் குறைபாடு எதுவும் கிடையாது. இதை வந்து மிஸ் ஆயிடுச்சு, தீன் இது சொல்லாமல் போயிடுச்சு, தீன் இதை வழிகாட்டாமல் போயிடுச்சு அப்படின்னு யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாத அளவிற்கு அது கம்ப்ளீட் ஆயிடுச்சு, முழுசாயிருச்சு. இன்றைக்கும் கூட கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய சமுதாயத்திற்கு இது தீனில் வழிகாட்டுதல் இருக்குது. காலங்கள் மாறினாலும், ஜென்ரேஷன் மாறினாலும், புது புது நவீன யுகங்கள் தோன்றினாலும் தீனுக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் வழிகாட்டுதல் தீனில் இருக்குது. யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாத அளவிற்கு தீன் பக்காவா முழுமையாயிருச்சு. இது எப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு முன்னால் அல்லாஹ் அந்த வசனத்தை இறக்கணும். தீன் எங்கே தொடங்குச்சு அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த பிறகு தான் ஷரியத்தை தொடங்குது. மக்காவில் இருக்கிற வரைக்கும் ஈமானை பற்றி தான் அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கிட்டே இருந்தான். அல்லாஹ்னா யார், அல்லாஹ் எப்படி நம்பணும், ஈமான் சார்ந்த நம்பிக்கை சார்ந்த வசனங்களை தான் அல்லாஹ் மக்காவில் 13 வருஷங்கள் இறக்கிட்டே இருந்தான். மதீனாவுக்கு வந்த பிறகு தான் ஷரியத்தினுடைய சட்டத்திட்டங்கள் இறங்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஷரியத்தினுடைய தொடக்கமே எங்கன்னா மதீனா வந்த பிறகு தான். மதீனாவில் கரெக்டாக 10 வருஷம் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க, வஃபாத் ஆயிட்டாங்க. 10 வருஷத்தில் இந்த ஒட்டுமொத்த தீனும் பரிபூர்ணமாயிருச்சு அப்படின்னா எப்படி முடிஞ்சிச்சு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நிமிடங்களையும் சரியான முறையில் அவங்க பயன்படுத்தினாங்க. பயன்படுத்தினதுனால தான் தீனை வந்து முழுமைப்படுத்த முடிஞ்சிச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வரும் பொழுது 100 என்ற எண்ணிக்கையில் இருந்த இஸ்லாமியர்கள் இந்த உலகத்தை விட்டு அவங்க பிரியும் பொழுது 1.25 லட்சம் இஸ்லாமியர்கள். எப்படி இவ்வளோ பெரிய சாதனைகளை புரிய முடிஞ்சிச்சு அப்படின்னா, லைஃப் வந்து பக்காவான முறையில் திட்டமிடப்பட்டு சரியான நேரங்கள் நிர்வாகம் செய்யப்பட்டு அவர்கள் சரியான முறையில் அதை பயன்படுத்தினதுனால தான் இவ்வளோ பெரிய சாதனைகளை இந்த சமுதாயத்திற்கு அவர்கள் விட்டு செல்ல முடிந்தது என்று பார்க்கிறோம். எனவே நேரங்களை சரியான முறையில் பயன்படுத்தணும். ஒவ்வொரு நிமிடத்திற்கும் அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு அந்த அச்சத்தோடு நாம் வாழ வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சரியான முறையில் ஒவ்வொரு நேரங்களையும் பயன்படுத்த தௌஃபீக் செய்வானாக. நேரங்கள், காலங்கள் அவனுக்கு விருப்பமான அவனுக்கு பொருத்தமான காரியங்களில் கழிவதற்கும் அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.